Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு எந்த நேரத்தில் கிரிவலம் போனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் அந்த நாளுக்குரிய சிறப்புகள் பற்றியும் கோவில் நிர்வாகமே சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பௌர்ணமி அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தா முதல்ல திருவண்ணாமலை தாங்க. திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறது அப்படின்றது ஒரு புண்ணியமான வழிபாடுங்க. இது வந்து இந்துக்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா மதத்தினருமே இப்போ வந்து கிரிவலம் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, பல நல்ல பலன்கள் கிடைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எல்லாருமே இப்போ கிரிவலம் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில் இருந்து கூட நிறைய பேர் இந்த கிரிவலம் போகிறதுக்காகவே முன்கூட்டியே வந்து இந்த கிரிவலத்தை போகிறாங்க. ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு பார்த்தா திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது தாங்க. இது வந்து நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. பௌர்ணமி கிரிவலம் அப்படின்றது நம்மளுடைய துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் வழங்கக்கூடியதுங்க. வாழும்போது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கைக்கு பிறகும் முக்தியை வழங்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா திருவண்ணாமலை திருத்தலம் தாங்க. பிப்ரவரி மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் என்ன, இந்த நாளோட சிறப்பு என்ன, இந்த நாளில் கிரிவலம் போனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கோவில் நிர்வாகமே சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயில்டாக வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குறது எதுன்னு பார்த்தா திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியமான வழிபாடாக இருக்குங்க. உலகத்திற்கு தலைவனான ஈசனே இங்கே வந்து மலையாக வீற்றிருப்பதாக சொல்லப்படுறதுனால இந்த மலையை வலம் வந்து வணங்கினோம் அப்படின்னா கைலாயத்தை வலம் வந்து வணங்கியதற்கு சமமாக கருதப்படுதுங்க. சிவபெருமானையே வலம் வந்து வணங்கும் பிரார்த்தனை அப்படின்றதுனால இது தரும் புண்ணிய பலன்கள் அப்படின்றது ரொம்ப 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 அதிகங்க. திருவண்ணாமலையில் அனைத்து மாதம், நாள், கிழமை, நேரம், நட்சத்திரம், திதி இதில் எல்லாமே கிரிவலம் போகலாங்க. இருந்தாலும் பௌர்ணமி நாளிலேயே லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து கிரிவலம் செய்கிறத வந்து வழக்கமாக வச்சிட்ருக்கிறாங்க. பௌர்ணமி அப்படின்றது சந்திரனோட ஆற்றல் அதிகரித்து காணப்படுகிற ஒரு நாள். அதாவது பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாள் அப்படின்னு பார்த்தா அது பௌர்ணமிங்க. ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தான் ஒருத்தருடைய மனதோட தொடர்புடைய கிரகமாக கருதப்படுறார். அதாவது ஒருத்தர் நல்ல தெளிவான மனநிலையோடு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சந்திர பகவானோட அருள் ரொம்ப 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 முக்கியங்க. மன அழுத்தம், மனப்பதற்றம், பயம், மனக்குழப்பம், மனநிலை பாதிக்கப்படுறது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே சந்திரனோட நிகழ்வால் தாங்க நடக்குது. சந்திரனோட நிலை பலமிழந்து காணப்படுறதுனால இதெல்லாம் ஏற்படுதா சொல்லப்படுதுங்க.
பௌர்ணமி நாளில் சந்திரனோட கதிர்கள் மலை மீது பட்டு பிரதிபலிக்கிறதுனால அந்த சமயத்தில் நம்ம கிரிவலம் போனோம் அப்படின்னா நம் மீதும் அந்த கதிர்கள் வந்து படும். அந்த மாதிரி படுறதுனால நம்மளுடைய மனசில் ஏற்படுற குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி உறுதிப்படுத்தப்பட்டிருக்குங்க. மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களால் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி நாளில் தான் சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகள் ஆகியோர் வந்து சூட்சும வடிவில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுறதா நம்பிக்கைங்க. அதனால் அவங்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் இன்னுமே சித்தர்கள் வந்து நிஜமாவே வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக மற்றவங்க கண்ணுக்கு, அதாவது நம்மள மாதிரி மனுஷங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஒரு சிலர் கண்ணுக்கு வந்து தெரிஞ்சதாக சொல்கிறாங்க. அதாவது இங்கே தான் பார்த்தேன், ஜஸ்ட் now இப்போ தான் பார்த்தேன், அப்புறம் பார்த்தா காணவே காணாவங்க அப்படின்னு வந்து உறுதிப்பட சொல்லியிருக்கிறாங்க. இன்னுமே அந்த மலையில் நிறைய சித்தர்கள் வந்து உருவமாகவும் அருவமாகவும் வாழ்ந்துட்டு இருக்குதா சொல்லப்படுதுங்க. அந்த சித்தர்கள் எல்லாம் இந்த திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவல பாதையில் வருவாங்க. அதனால தான் வந்து நம்ம செருப்பு போட்டுக்கிட்டு நடக்கக்கூடாது, கெட்ட விஷயங்களை பேசிட்டு நடக்கக்கூடாது, மற்றவங்கள பற்றி நம்ம காசிப் பேசிட்டு நடக்கக்கூடாது. சிவனையே மனசில் நினச்சிக்கிட்டு நடந்தோம் அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதை நிறைய விஷயங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறது அப்படின்றது முதல் தரமோ ரெண்டாவது தரமோ போகும்போது நமக்கு நிறைய தடங்கல்கள் வருங்க. ஒரு 3 மாதம் நம்ம கிரிவலம் போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக, அதாவது நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கவே தேவையில்லைங்க, சிவனே நம்மளை அழைச்சிப்பார். அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில் கூட நடந்திருக்குங்க. அப்பா வந்து ரொம்ப வருஷமாக வந்து திருவண்ணாமலை உடம்புக்கே முடியல அப்படின்னா கூட திருவண்ணாமலை கிரிவலம் போயிடுவாருங்க. அது எப்படி போகிறாருன்னே சொல்ல முடியாது. ஆனால் நடுவில் ஏதாவது இப்போ ஒரு 10 வாரம் போயிட்டு நடுவில் ஒரு 2 வாரம் போக முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் போகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நிறைய ஸ்ட்ரகிள் பட வேண்டியதாக இருக்கும். பண பிரச்சனையாக இருக்கும், இல்லை போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும், பஸ்ஸை விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டினியூஸாக வந்து சிவனே நம்மளை அழைச்சிப்பார் அப்படின்றது எங்களுடைய அனுபவபூர்வமான நம்பிக்கைங்க. இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் பௌர்ணமி பிப்ரவரி 12ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இது வந்து தை மாத பௌர்ணமியும் கூடங்க. தை மாத பௌர்ணமி பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றது தாங்க வழக்கம். இதை தான் வந்து தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இந்த வருஷம் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாளாகவும் பிப்ரவரி 12ஆம் தேதி பௌர்ணமி திதியும் வருதுங்க. இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுக்கு ஏற்ற நேரம் குறித்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகமே சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி 11ஆம் தேதி ராத்திரி 7:51 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 12ஆம் தேதி ராத்திரி 8:12 வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குங்க. திருவண்ணாமலையில் பிப்ரவரி மாத கிரிவலம் செல்ல நினைக்கிறவங்க பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 12ஆம் தேதி ராத்திரி 7:22 மணிக்குள்ளே நாம் நிறைவு செஞ்சிடணும் அப்படின்னு கோவில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. புதன்கிழமை அப்படின்றது ஞானத்திற்குரிய நாள். இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போனோம் அப்படின்னா நம்மளுடைய கலைகளில் வளர்ச்சி, மோட்சம், நல்ல அறிவு, ஞானத்திறன் அதிகமாக கிடைக்குங்க. படிக்கிற பசங்க, இப்போ எக்ஸாம் எழுதுகிற பசங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த புதன்கிழமையில் வர திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். நீங்கள் படிக்கிறது நல்லா நினைவில் இருக்கும், நிறைய மார்க் எடுப்பீங்க. அப்படி உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் மொட்டை மாடியிலையாவது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அழகாக உக்காந்துட்டு அந்த வந்து அதனுடைய கதிர்கள், அந்த பௌர்ணமியோட கதிர்கள் நம்ம உடம்புல படுற மாதிரி 10லேருந்து 15 நிமிஷம் ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள். நல்ல பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க இதை செய்ய சொல்லுங்கள். ரொம்ப விசேஷங்க. புதன்கிழமை வர அந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் பௌர்ணமி குறித்த பல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ வந்து யூடியூப் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேரும் பார்த்து பலனடைவாங்க. அதனோட பலன் உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்குங்க. அதனால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.